අපේ ඉඩමේ කරුණා කරලා කරුණා කරලා ඕගොල්ලෝ කතාව ඕනේ නෑ. අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් අහගෙන ඉන්නේ.
We have an economy to build. The development in this country has been very uneven. The development plans of this country never focused on the people of this country.
இந்த பிரச்சனை எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய வலிவடக்கு காணிகள் ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது முக்கியமானவர்களுக்கோ இந்த பிரச்சனைகள் மூடி மறைக்கப்பட்டு அந்த பிரதேசங்களுக்கு இவர்களை அழைத்து வருகிறார்கள் இல்லை.
Previously, the portfolio that I hold, the one of education, was about 3 ministries. But now it's one minister, 2 deputy ministers. The whole of education is under one ministry.
நாங்கள் கூடுதலாக எதிர்பார்த்த விடயம் எங்களுடைய மயிலிட்டி பலாலி விடயங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை வருமானு சொன்னால் இல்லை. அவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு தங்களுடைய அரசாங்கம் முன்னே அரசாங்கத்தை பற்றி நக்கல் அடித்து நக்கல் அடித்து கொண்டு தங்களுடைய அரசாங்கம் திறமையா இருக்கு திறமையா இருக்குன்னு சொல்லி உளறி போட்டுத்தான் இந்த ஹிருணி அம்மா உடைய பயணம் இருந்தது.
நான் கடற்தொழில் அமைச்சர் என்ற வகையில் வரலாறு காணாத அளவுக்கு இம்முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடு மீனவர்களுக்காக ஒதுக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஏனென்றால் வடமாகாணத்தில் எடுத்துக்கொண்டால், யாழ் மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் 120% மக்கள் வேறு யாரும் அல்ல, மீனவர்கள். அந்த மீனவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு நாசம் செய்யப்படுகின்றது.
இதே தான் கடந்த ஆட்சி காலங்களில் நடந்தது.
இன்றைய நிகழ்வுக்கு சமூக அமைப்பாளர் என்று வருகை தந்திருக்கும் மக்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியின்
யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய விஜயத்தை பிரதமர் Harini Amarasuriya நேற்று சனிக்கிழமை 15ஆம் தேதி மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது மக்கள் சந்திப்புகளில் அவர் ஈடுபடுவார் என்று சொல்லி ஆரம்பத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சந்திப்புகள் பல்வேறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் நேற்றைய நாளில் 2 கல்விச்சாலைகளுக்கும் அவர் விஜயம் செய்திருந்தார். ஒன்று யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி, அது பற்றி பல்வேறு கேள்விகள், விமர்சனங்கள், அதுபோல கருத்து பகிர்வுகள் இருப்பதை பற்றி நேற்றைய செய்தியில் சொல்லியிருந்தேன். அதை தொடர்ந்து யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு விஜயம் செய்து அங்கே புதிதாக புனரமைப்பு செய்யப்பட்ட நூலகத்தினை திறந்து வைத்திருந்தார். ஒரு கல்வி அமைச்சராக அங்கே கலந்துரையாடலும் ஈடுபட்டிருந்தார். அதைத் தொடர்ந்துதான் மக்கள் சந்திப்புகள் இடம்பெற்றன. சுழிபுரம், ஏழாலை மற்றும் மானிப்பாய் ஆகிய இடங்களில் இந்த மக்கள் சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதிலே ஏழாலையில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்திலே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு கூட்டம் குழம்பியதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. அந்த ஏழாலை கூட்டத்திலே பிரதமர் உரையாற்றி முடித்த பிறகு விடுவிக்கப்படாத வலி வடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான காணொலியும் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பிரதமர் Harini Amarasuriya தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பாக ஏழாலை பகுதியில் இடம்பெற்ற இந்த கூட்டம் நேற்று 7 கோவிலடியில் மாலை வேளையில் இடம்பெற்றிருந்தது. இதிலே பிரதமர் Harini Amarasuriya உரையாற்றியிருந்தார். அது மட்டுமல்லாமல் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கபிலன் உள்ளிட்ட பல பேரும் அங்கே உரையாற்றியிருந்தார்.
இறுதியாக பிரதமர் Harini Amarasuriya தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் தொடர்பாக உரையாற்றியிருந்தார். ஆங்கிலத்திலே அவருடைய உரை இடம்பெற்றிருந்தது.
We want to be able to participate in that decision-making process. We want to be considered active citizens. These are the collective aspirations that bring us together despite our differences. And this government was elected by people who wanted to have that collective aspiration and a collective goal for this country. And that is why 2024 was such a historical year for Sri Lanka, because we defeated that old political culture, that political culture of division, and instead we are building a country that's based on collective spirit and hope. But there are still people who were defeated by you, who are still trying to cause trouble, who want to maintain their privilege, who don't want to be held accountable to the people, who would like to use division and hatred to again divide people and remain in power. You can hear them making noises again. But we proved, last year we proved that the people of this country are stronger than those corrupt, elite, privileged few. They were defeated twice last year, and we will defeat them again.
இந்த உரையை நீங்கள் அவதானித்து பார்த்தால் தெரியும், இதிலே தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள், முக்கியமாக காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், இல்லாவிட்டால் வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம் போன்ற விடயங்கள் தொடர்பாக பிரதமர் கருத்துக்கள் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. மக்களுக்கு இது உண்மையில் ஏமாற்றமாக இருந்தது. அந்த வேளையில் பிரதமர் உரையாற்றிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி வந்து மக்களை சந்திக்க வந்திருந்தார். இதன் போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேச காத்திருந்த காணி உரிமையாளர்களில் ஒருவர் பலாலி பகுதியில் இப்பொழுது இராணுவம் கைப்பற்றி விடுவிக்கப்பட்ட சில பகுதிகளும் அங்கே இருந்தாலும் விடுவிக்கப்படாத தன்னுடைய காணிகள் தொடர்பாக தன்னுடைய ஆதங்கத்தை பிரதமரிடம் நேரடியாக தெரிவித்திருந்தார்.
මේ කටුකම්බි ගහලා අපේ ඉඩමේ කරුණා කරලා කරුණා කරලා ඕගොල්ලෝ කතාව ඕනේ නෑ. අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් අහගෙන ඉන්නේ. කරුණා කරලා අපිට වේදනාව මේකයි. මොන මොන කියන්න කතා කරන්න ඕනේ. මිත්‍ර ජනතාව.
அதற்கு பிறகு பிரதமர் அவரோடு பேசிய பிறகு இன்னும் ஒரு சிலரோடு இது பற்றிய விடயங்கள் மற்றும் இதர விடயங்களை பேச சென்ற வேளையில் அந்த குறித்த காணி உரிமையாளர் உங்கள் அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் என்று முதலில் தமிழிலும் பின்னர் சிங்கள மொழியிலும் தெரிவித்திருந்தார். இது ஒரு விதமான சலசலப்பை அந்த கூட்டத்தில் ஏற்படுத்தியிருந்தது. இதன் போது பிரதமரை சூழ்ந்திருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இந்த குறித்த காணி உரிமையாளரை அங்கிருந்து அகற்றியதோடு அதனை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களோடு முரண்பாட்டில் ஈடுபட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அங்கே சிறிது நேரம் குழப்பமான சூழ்நிலை ஒன்று உருவாகியிருந்தது. இதையடுத்து மேலும் குழப்பகரமான சூழ்நிலை அங்கே உருவாகக்கூடாது என்று பிரதமர் Harini Amarasuriya உடனடியாக பாதுகாப்பு அதிகாரிகளால் அங்கிருந்து அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளையிலே அதே நேரத்தில் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கார் விபத்தில் சிக்கிய செய்தி கிடைத்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்ற சொல்லி செய்தி கிடைத்ததன் காரணமாக உடனடியாக பிரதமர் அங்கே இருந்து அழைத்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் செய்திகள் சில தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக தான் அவசரமாக அங்கே இருந்து பிரதமரை பாதுகாப்பு அதிகாரிகள் அழைத்துச் சென்றார்கள் என்றும் கூறப்படுகிறது.
நாங்கள் இன்றைய தினம் ஏழாலையில் இருக்கிற 7 கோவிலடிக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் கௌரவ பிரதமர் Harini Amarasuriya அவர்கள் வந்திருந்தார். அவர்களிடம் நாங்கள் இரண்டு பிரச்சனைகள் தொடர்பாக மிக பிரதானமான முக்கியமான வலிவடக்கில் இருக்கிற இரண்டு பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய மனுக்களை கொடுப்பதற்கும் நேரடியாக கதைப்பதற்காகவும் வந்திருந்தோம். இதில் அவர் தன்னுடைய தையிட்டி விகாரை தொடர்பாக கதைப்பதற்காக அந்த மனுவை கொண்டிருந்தார். நான் வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், குறும்பசிட்டி போன்ற எங்களுடைய கிராமங்கள் மீள்குடியேற்றம், வீதி விடுவிப்பு, மக்களுடைய மீள்குடியேற்றம், காணி விடுவிப்பு தொடர்பாக கதைக்கிறதுக்கு வந்திருந்த நாங்கள் எங்களுடைய மனுக்களை மிக தெளிவாக இந்த கொடுக்கப்பட்ட மனுக்களானது இவர் கொடுத்த மனுவாக இருக்கலாம், நாங்களும் எங்களுடைய அடிப்படையான இந்த முக்கியமான பிரச்சனை வெளிவடக்கில் இருக்கிற இந்த முக்கியமான பிரச்சனைகள் தொடர்பாக மிக விவரமாக எழுதியிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளை அவர்கள் அந்த நாங்கள் கொடுத்த மனுக்களை பார்த்தால் எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய மக்களுடைய வேதனைகள், எங்களுடைய பிரச்சனைகள் தெளிவாக தெரியும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. இந்த பிரச்சனை எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய வலிவடக்கு காணிகள் ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது முக்கியமானவர்களுக்கோ இந்த பிரச்சனைகள் மூடி மறைக்கப்பட்டு அந்த பிரதேசங்களுக்கு இவர்களை அழைத்து வருகிறார்கள். இல்லை, நாங்கள் தேடி தேடி ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் பிரதமர்கள் வருகிற பொழுதும் நாங்கள் அந்த இடங்களுக்கு கஷ்டப்பட்டு பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்து உள்ளுவதற்கு செல்வதற்கு கூட இந்த மனுக்களை கூட உள்ள கொண்டு வர முடியாது இருந்தது. ஆனால் எங்களுக்கு சிங்களம் தெரிந்தபடியால் நாங்கள் இந்த கடித எங்களுடைய மனுவை கையில் தான் கொடுப்போம் என்று கொண்டு வந்து இங்கே வச்சிருந்தோம். ஒவ்வொரு முறையும் அந்த பாதுகாப்பு பொறுப்பாக இருக்கிறவர்கள் வேண்டுவார்கள் அல்லது செயலாளர்கள் வேண்டுவார்கள், நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பரவாயில்லை, நாங்கள் இன்னும் தொடர்ந்து கொடுப்போம். ஆனால் இன்றைய தினம் அந்த செயலாளரிடம் அந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தால் நாங்கள் நேரடியாக கையில் கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தாங்க. எங்களுக்கு தெரிந்தவர்களோடு சொல்லி இது முக்கியமான இரண்டு பிரச்சனைகளும் நிச்சயமாக இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு பாராளுமன்றத்திலே என்ன பிரதமராக இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை தெரியப்படுத்துவதற்காக வந்திருக்கிறோம். ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை நாங்கள் விரைந்தெடுப்பதற்காக நாங்கள் பிரதமரோடு கதைப்பதற்கும் நாங்கள் கதைத்திருந்தோம். எங்களோடு கதைக்க வேண்டும், எங்களை கதைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர்கள் ஓம் என்று சொல்லியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் இளங்குமரன் அவர்கள் ஆக்சிடென்ட் பட்டிருப்பதை கேள்விப்பட்டதோடு இங்கே ஒரு சிறிய பரபரப்போடு அதை முடிக்கிறதாக இருந்ததால் எங்களுடைய மனுக்கள் வேண்டப்பட்டது. நாங்கள் கையில் கொடுப்பதற்காக இருந்தோம். நாங்கள் சொல்லுகிறோம், இந்த இரண்டு பிரச்சனைகளும் ஜனாதிபதி, பிரதமர் உட்பட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து விடுவிக்க வேண்டிய பிரச்சனை. இதுக்கு நாங்கள் மற்றவர்கள் சொல்கிறார்கள் லீகலாக நீங்கள் கோர்ட்ஸுக்கு போயிருக்கலாம், ஏன் போயில்லைன்னு. இது கோர்ட்ஸுக்கு போய் தீர்க்கிற பிரச்சனை அல்ல, அது மற்றவர்களுக்கு சார்பாகத்தான் அந்த தீர்ப்புகள் அமையும். ஆகவே இது மக்கள் போராடி பெற வேண்டியது. ஆனால் இது ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி, ஊழல் இல்லாத கட்சி, மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்வோம், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்போம் என்று சொல்லுகின்ற இவர்களை நாங்கள் இப்பொழுதும் நம்புகிறோம், நம்பித்தான் இந்த இடங்களுக்கு வருகிறோம். நாங்கள் வேறு எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல. எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக எத்தனையோ பெண்கள் சீதனம் கொடுக்க காணி இல்லாமல் திருமணமாகாமல் இந்த வலிவடக்கு பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வலிவடக்கில் ஏராளமான பரப்பு காணி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஒரு 2 பரப்பு காணி வித்தா காணும் அவர்கள் திருமணம் செய்கிறதுக்கு. அப்படி எவ்வளவோ அல்லல்களோடு வாழுகிறார்கள். மீண்டும் எங்களுடைய இவர் அந்த தங்களுடைய பிரச்சனைகளை கதைச்சு கொள்ள.
என்னென்னா இது இப்போ நாங்கள் வந்து பல பேர் கேட்குற சமூக ஊடகங்களில் கேட்குறது வந்து என்ன போராட்டங்கள் செய்ய முன்னு கொண்டு ஒஃபீஸில் லெட்டரில் கொடுத்துறீங்களோ. இன்றைக்கு இந்த உதாரணத்தை நீங்கள் வழியில் தெளிவுபடுத்தணும். இதே தான் கடந்த ஆட்சி காலங்களே நடந்தது. நாங்கள் லெட்டரை கொடுப்போம், வாங்குவாங்க, அதை செக்ரட்டரி வாங்குவார், அவர்கிட்ட பிஓன் வாங்குவார். அந்த லெட்டர் வந்து உள்ளுக்கு மேல இடத்துக்கு போச்சோ தெரியல. இது வந்து நீங்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தணும். இதில் வந்து நாங்கள் உங்களுக்கு லெட்டரை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் என்ன விஷயத்தை அவர்கிட்ட கேட்டிருக்கிறோமோ அது தீர்வுக்காகவே தான் இணங்கி வரணும். இந்த லெட்டர் வந்து முன்னுக்கு போய் சேர்ந்துருக்கான்ற வாங்குவோம். நாங்கள் வந்து கொடுக்க இந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. இந்த விஷயத்தை நேராக தெரியப்படுத்தலாம். ஒரு பிரதமர் வந்திருக்கிறார், ஜனாதிபதி வந்து அதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டுட்டது. பிரதமர் வந்திருக்கிறார், நாட்டின் உச்ச பீடத்தில் இருக்கிற பிரதமர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட விஷயத்தை எங்கள்கிட்ட நேர அவரை தெளிவுபடுத்தணும் ஒன்று தான் இங்கே வந்து நாங்கள் அந்த விஷயம் தடப்பட்டுது, ஏதோ காரணத்தால் தடப்பட்டுது. ஆனால் நாங்கள் அந்த லெட்டரை உங்கள்ட்ட நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். நீங்கள் அதை போல தெளிவுபடுத்தி வெளியில் பயிரணும். பகிர்ந்து எங்களுக்கு அவை இறங்கி எங்களை பேச்சுவார்த்தைக்கோ என்னது எங்களை அழைக்கணுன்றதை கேட்டுக்கொள்ளும்.
பிரதமர் ஏதாவது பதில் ஏதாவது சொன்னார்?
பதில் சொன்னார். தையிட்டி வேற பிரச்சனை, அது எங்கேயுமே பேசப்படுற விஷயம். தன் கேள்விப்பட்டதாக சொல்கிறார், தீர்வுகள் தேடிக்கொண்டிருக்கிறதா சொல்கிறார். தீர்ந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
அம்மா வந்த விடயத்தில் நாங்கள் கூடுதலாக எதிர்பார்த்த விடயம் எங்களுடைய மயிலிட்டி பலாலி விடயங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை வருமானு சொன்னால் இல்லை. அவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு தங்களுடைய அரசாங்கம் முன்னே அரசாங்கத்தை பற்றி நக்கல் அடித்து நக்கல் அடித்து கொண்டு தங்களுடைய அரசாங்கம் திறமையாக இருக்கு திறமையாக இருக்குன்னு சொல்லி உளறி போட்டு தான் இந்த அவருடைய பயணம் இருந்தது. மேடையாளர் வாங்கி அவியலை போகிறதுக்கு சரியான பாதுகாப்புகளும் கொடுத்து மக்கள் சந்திப்பன்னு சொல்லி ஹிருணியம்மா யாழ்ப்பாணம் வந்து மக்களை சந்திக்க முடியாமல் மக்களுக்கு இடையூறாக படையினர் நிறுத்தி மக்களை சந்திக்க விடாமல் செய்ததுக்கு இடையூறு கொடுத்ததுக்கும் அதோட பாதுகாப்பு காரணத்தை வச்சுக்கொண்டு மக்கள் வந்து சந்திக்க வேண்டிய விடயம், கதைக்க வேண்டிய விடயம், கொடுக்க வேண்டிய மாயர் கடிதங்களை கூட கொடுக்க விடாமல் இந்த படையினர் தடையாக இருந்து கொண்ட நேரத்தில் இந்த பலாலி விடயங்கள், இந்த விகார விடயங்களை பற்றி எந்தவித கதையும் இல்லை. அவை தங்களுடைய போதனையை போதித்து விட்டு மேடையை ரங்கி போகிற அளவுக்கு நிலைமை ஆயினது. இந்த இடத்துல நான் ஒன்றை கூறுகின்றேன். இந்த பலாலி விடயத்தில் பொறுத்த மட்டும் மக்களுடைய காணியில தான் இராணுவம் விவசாயம் செய்து மார்க்கெட்டுக்கு மரக்கறி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாருடைய காணியில விகாரியை கட்டிக்கொண்டு அவியல் தங்களுடைய விகாரி என்று சொல்லிக்கொண்டு பௌத்தம் பௌத்தம் என்று சொல்லிக்கொண்டு அவியல் நாடகம் என்று இந்த புத்த பெருமான் இந்த விகாரைக்காக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிற நோக்கத்தில் தான் இந்த விகாரை கட்டப்படுகிறது என்று சொல்லி திக்கு திக்காக விகாரைகள் கட்டி இவியல் எங்களுடைய நிலத்தை சூறையாடுகிற நிலைமை தான் இந்த யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நான் வலுவாக கண்டிக்கிறேன்.
இந்த கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் சில முக்கியமான விடயங்களை, குறிப்பாக இந்த அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீடு தொடர்பாக, குறிப்பாக வடக்கிலே நிதி ஒதுக்கீடு தொடர்பான பல்வேறு விடயங்களை பற்றி குறிப்பிட்டிருந்ததும் முக்கியமானது.
මේ කටුකම්බි ගහලා අපේ ඉඩමේ කරුණා කරලා කරුණා කරලා ඕක කතාව ඕනේ නෑ. අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් අහගෙන ඉන්නේ. කරුණා කරලා අපිට වේදනාව මේකයි. මොන මොන කියන්න කතා කරන්නේ. ජනතාව.
We have an economy to build. The development in this country has been very uneven. The development plans of this country never focused on the people of this country. It only provided benefits for a few. That is why there is so much inequality in our country. We have to implement economic plans that will benefit the majority and not a few. We have started that hard work. We have stopped corruption and waste in government. We have 21 ministries. Previously, the portfolio that I hold, the one of education, was about 3 ministries. But now it's one minister, 2 deputy ministers. The whole of education is under one ministry. We have reduced waste and corruption in that way. Those days, ministries were things that people divided amongst themselves for their own benefit. There was no logic, no science, no rationality in how ministries were divided. Sometimes there are ministries for growing coconut in one place, coconut research in another place, selling coconut in another place, the fertilizer somewhere else, irrigation somewhere else, all divided up.
There was a time when education and road development went together. Ministry of Education and Road Development. And someone said that is because university students spend a lot of time on the road. Right? So there was no planning, no logic to how this made, but we've changed that. Now we have lot of ministries that are organized according to subject and ministers who are responsible for an entire sector. So we have changed, sorry. So we have changed things at the level of governance. That is why we have been able to take decisions that are linked to each other, where there is coherence in the policy. We have been able to guarantee a price for farmers to buy paddy. For the government has started purchasing paddy. Government paddy warehouses that were empty for so long are being filled today. So we have been able to guarantee a fair price for farmers. At the same time, we act to protect the consumer. That is why we have imposed a maximum retail price for rice. So the farmer is also protected, the consumer is also protected. In this way, in every sector, we are trying to bring about ways in which livelihoods can improve, the producers are protected, but the consumer is also protected. Before I finish, I want to say a few words about the subject that I am responsible for. I know that education is important, the education of your children, something that is very important to all of you. The Jaffna district in particular has a tradition of valuing education. In the most difficult of circumstances, you manage to maintain a high standard of education. But I don't think that today we can be happy with our education system. It's become a burden on children, on teachers, on families. So we intend to change this education system. Today, I learned that even though the Northern Province performs very comparatively well compared to the other provinces, does comparatively well in the education system, in exam performance, there are some serious problems. About 17,000 children enter the education system every year in the Northern Province. They drop at significant points, they fall off or get out of education. We lose some at the grade 5 exam. Then we lose a significant number after the O levels. We lose another lot after the A levels. Children are entering our education system, but they are not leaving with skills, with confidence to face the world, with confidence to face problems, with a confidence in themselves. Today, children don't go to schools. They don't go for A-level classes to school. They don't even go for O-level classes to school. School is just for registration.
They are learning somewhere else. Education has only become about passing exams. It's not about education. It's not about learning. It's not about expanding your world, your horizon, your vision. We want to create an education system where 13 years of school is guaranteed for everybody, where no child is left behind, where every child has access not just to any kind of education, but to a good quality education, where the experience of education will give the child, a young person, confidence, skills, the right attitudes, problem-solving skills, be able to leave the education institution with confidence and faith in his or her ability. We strongly believe that if we can transform education in this country, we can transform our country. So that is the kind of education that we want. So we want to, in 2026, we will be starting our reform process. We will start introducing new curriculum to the schools. We will improve the infrastructure in all the schools. We want to do away with this division between good schools, popular schools, and bad schools, unpopular schools. That can't be. We will invest in teacher education because the most important factor here, the most important person here is the teacher. Without a skilled teacher, without a happy teacher, we will never be able to produce the kind of student that we want.
நான் கடற்துறை அமைச்சர் என்ற வகையில் வரலாறு காணாத அளவுக்கு இம்முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடு மீனவர்களுக்காக ஒதுக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஏனென்றால் வடமாகாணத்தில் எடுத்துக்கொண்டால், யாழ் மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் 120% மக்கள் வேறு யாரும் அல்ல, மீனவர்கள். அந்த மீனவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு நாசம் செய்யப்படுகின்றது. இந்திய மீனவர்களுடைய இந்திய சோழர்கள் மூலமாக எங்களுடைய கடல்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய வளங்கள் மாத்திரமல்ல, அனைத்தையும் நாசமாக்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். அந்த செயற்பாட்டில் இருந்து எங்களுடைய மீனவர்களை காக்க வேண்டிய, மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எதிர்வரும் இந்த தேர்தலின் போது, எதிர்வரும் அதாவது வரவு செலவு திட்டத்தின் பொழுது நிச்சயமாக பெரியதொரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுத்துக்கொண்டோம். கிராமங்களுக்கு கூடுதலான உதவி செய்வதற்கு, கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும் என்று அனுர கூறுகின்றார்கள், ஹரிணி கூறுகின்றார்கள். அந்த பாய்ச்சலை மூலமாக நாளைக்கு இன்றைக்கு வறுமை கோட்டின் கீழ் வாடுகின்ற எங்களுடைய கிராமங்களை படிப்படியாக மேலே கட்டியெழுப்புகின்ற பொழுது இன்றைக்கு இந்த போதைப் பொருள், இந்த வாழ்வற்று புண்கள் அனைத்துமே எதற்கு பின்னால் இருக்கிறது என்றால் வேறு எதுவுமில்லை, இதற்கு பின்னால் இருப்பது வறுமை.
இதற்கு பின்னால் இருப்பது கல்வியின்மை அல்லது வறுமை குடும்பங்களில் வாழ்கின்ற பிள்ளைகளை இந்த நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமையில் இருந்து அவர்கள் மாற்றப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த போதைப் பொருள் அரக்கனை எங்களுடைய சமூகத்திலிருந்து படிப்படியாக அகற்றி நாளைக்கு நல்ல பிள்ளைகளாக மாற்ற முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த திசையை நோக்கி எல்லா வகையிலும் எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இது நாள் வரைக்கும் நீங்கள் எல்லாம் பார்வையாளர்களாக இருந்தீர்களே தவிர பங்காளிகளாக இல்லை. இனி வரும் காலங்களில் பார்வையாளர்கள் மாத்திரமல்ல, உண்மையான பங்காளிகளாக மாறி இந்த நாட்டை புது யுகத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கு, வளமான நாட்டை அழகான வாழ்க்கையை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி நாங்கள் நீங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து ஜாதி மத இன குல பேதங்கள் இல்லாது அந்த பேதங்களை ஒழித்து விட்டு நாங்கள் ஒரு தாய் மக்களாக அணிதிரள வேண்டிய காலம் உதயமாகிறது.